யாருக்கு காதல் திருமணம்? இப்ப love marriage வந்து பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, என் குழந்தைக்கு லவ் மேரேஜா அப்படின்னா அதுல மெயின் புதன் கேது, புதன் கேது இதோடைய சேர்க்கை வந்து நம்மளுக்கு காதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ இந்த கிரகம் புதன் கேது ஒன்றாக இருந்தாலோ, புதன் கேது ஒன்னா இருந்தாலோ, இல்ல புதனுடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவோடைய நட்சத்திரத்திலயோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி இருந்தாலோ கண்டிப்பா காதல் திருமணத்தை கொடுக்கும். அதுல பர்டிகுலரா இந்த புதன் சந்திரனுடைய வீட்டில், புதன் வந்து ஒரு புதன் கிரகம் மட்டும் சந்திரனுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு கிரகத்துல கண்டிப்பா அவங்களுக்கு காதல் திருமணம். இந்த அதே மாதிரி இந்த புதன் கேது அமைப்புல இருக்கிறவங்க ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க. எது எடுத்தாலும் வந்து ஒருத்தர் மேல ரொம்ப காதல் அப்படிங்கிறது எல்லாத்து மேலேயும் இருக்கும். அப்பா மேல அன்பா இருப்பாங்க, ஒரு தாய் மேல அன்பா இருப்பாங்க, சகோதர சகோதரிகள் மேல அன்பா இருப்பாங்க. அப்போ இந்த புதன் கேது சேர்த்து ஒன்னா இருந்தாதான் காதல் திருமணமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. அதுவும் உண்டு. புதன் சந்திரனுடைய வீட்டை உச்சமாட்சி பெற்ற வீட்டிலேயோ நீச்சம் பெற்ற வீட்டில் இருந்தாலும் காதல் திருமணம், இந்த ஒரு கிரகம் அது அங்க இருந்தாலும். அப்ப இந்த காதல் திருமணம் பர்ஃபெக்டா அமையுமா அப்படின்னா இப்போ அந்த அஷ்டவர்க்கத்தை நீங்க பார்த்துக்கணும். நம்ம பக்கத்துல எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு முன்னும் பின்னும் எத்தனை படைகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காதல் திருமணம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையுமா அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு புரிஞ்சுதா? அடுத்தது இப்போ புதன் கேது அல்லாமல் குரு சுக்கிரன். குரு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு கலஸ்தர தோஷத்துக்குரிய ஒரு கிரகம். அப்போ அந்த குரு சுக்கிரனும், குரு சுக்கிரன், இந்த குரு சுக்கிரன் தனித்தனியா இருந்தா பிரச்சனை இல்லை, குரு சுக்கிரன் சேர்க்கை தான் பிரச்சனை. அப்ப குருவுடைய சாரத்துல சுக்கிரனோ சுக்கிரனுடைய சாரத்துல குருவோ இருந்தாலும் காதல் திருமணம். அடுத்தது குருவும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் காதல் திருமணம். இதுல இந்த குரு போய் சந்திரன் வீட்டுல இருந்தாலோ இல்ல சனி பகவான் சந்திரன் வீட்டுல இருந்தாலும் ஒரு காதல் திருமணத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்ப இந்த மாதிரி அமைப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா அரேஞ்ச் மேரேஜ், காதல் திருமணம் தான். ஆனா மற்றவர்களை உங்களுக்கு செஞ்சு வைக்கக்கூடிய, அவங்களே பார்த்து ஓகே நாங்க பண்ணி வைப்போம் அப்படிங்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? சரி, இது இந்த காதல் திருமணம் கை கூடுமா, எனக்கு வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது, இதே சொல்ற பாருங்க, அதே ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல அடுத்தது மூணு ஏழு பதினொன்னுல சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருந்து மெயின் டிகிரி பார்க்க சொல்லியிருக்கேன். டிகிரியில ரொம்ப கம்மியா இருந்தால் அவங்க ஒரு கெட்ட பேரோட தான் திருமணம் செய்வாங்க. முன்னமே வந்து அவங்க திருமணத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பழக்க வழக்கங்கள் மாறி போய் அதுலதான் அதுக்கப்புறம் தான் இவங்க திருமணம் செய்வாங்க. அப்போ அந்த கிரகத்தை எந்த கிரகமா இருந்தாலும் பொதுவா சொல்லவே கூடாது. இப்ப புதன் கேது இருக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது இல்லாமல் காதல் திருமணத்துக்கு உண்டான வழி வச்சுருவாங்க. அவங்க டிகிரியில ரொம்ப குறைவா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல் திருமணம். அதே மாதிரி குரு சுக்கிரன் ஒன்னா இருந்துன்னா காதல் திருமணம் சொல்லாம அந்த டிகிரியில ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பா காதல் திருமணம். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்பு ஒண்ணு ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பத்து இது இருந்தா நீங்க கண்ண மூடி சொல்லலாம் இவங்க காதல் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஏதாவது டவுட்னா நீங்க கண்டிப்பா கேட்க உங்க ஜாதகத்தை நீங்க பாருங்க. நம்ம love marriage பண்ணியிருக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க, நம்மளுக்கு நடந்திருக்கா நடக்கல நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க.